வணக்கம். CLF வழக்கமான கூட்டத்தில் அனைத்து உள்ளீடுகளையும் நாங்கள் முடித்துவிட்டோம். இப்போது எஞ்சியிருக்கும் கடைசி தாவல் செட்டில்மெண்ட் ஆகும். நாம் செக்மெண்ட் என்பதை கிளிக் செய்வோம். முதலில் நாம் இங்கே வின் பெயரை தேர்ந்தெடுக்க வேண்டும். ஒருலிருந்து வியூ அன்மேப் செய்யப்படும் போது மட்டுமே, அதுவும் நிலுவையில் உள்ள நிலையில் இருக்கும்போது மட்டுமே வியூ நமக்கு தெரியும். நிலுவையில் உள்ள நிலையை கொண்ட ஒரு வியூ வரைபடத்திலிருந்து அகற்றப்படும். பட்டியலில் பெயர் இங்கே தெரியும்.
அந்த வுக்காக இல் என்ன நிதி பரிவர்த்தனை நடந்தாலும் நீங்கள் இங்கேயே குடியேற வேண்டும்.
அனைத்து உள்ளீடுகளையும் செய்த பிறகு நீங்கள் கீழே சேமிக்க வேண்டும்.
நிலுவையில் உள்ள நிலையில் உள்ள CLF இலிருந்து எந்தவும் மேப் செய்யப்படாததால் தற்போது இங்கு எந்த பெயரும் தெரியவில்லை.
திரும்பிப் போகலாம். முகப்பு என்பதை கிளிக் செய்யவும்.
இங்கே நாம் 3 புள்ளிகளை கிளிக் செய்து மீண்டும் சந்திப்பு பட்டியலை பார்ப்போம்.
நாம் சுருக்கத்தை பதிவிறக்கம் செய்ய வேண்டியிருப்பதால் சுருக்கம் இங்கிருந்து பதிவிறக்கம் செய்யப்படும்.
சுருக்கத்தை கிளிக் செய்தவுடன் இங்கே உள்ள பதிவிறக்க பொத்தானை கிளிக் செய்வதன் மூலம் சுருக்கத்தை பதிவிறக்கலாம்.
இப்போது நாம் திரும்பிச் செல்வோம். இதிலிருந்து சற்று திரும்பிச் செல்வோம். இந்த சந்திப்பை நாங்கள் முடிப்போம். சந்திப்பை மூட நீங்கள் 3 புள்ளிகளை கிளிக் செய்ய வேண்டும். நீங்கள் கூட்டங்களின் பட்டியலுக்கு செல்ல வேண்டும். நீங்கள் கூட்டங்களின் பட்டியலை காண்பீர்கள். வழக்கமான சந்திப்பில் உள்ள கட் ஆஃப் தெரியும் என்பதை இங்கே காணலாம். இங்கே கூட்டம் திறந்திருக்கும், இது மூடப்பட்டிருக்கும். மீண்டும் ஒருமுறை அனைத்து உள்ளீடுகளையும் சரிபார்த்த பிறகு மூடு மீட்டிங் என்பதை கிளிக் செய்வதன் மூலம் மீட்டிங்கை மூடலாம். இதோ நமக்கு முன்னால் ஒரு பாப்-அப்.
சந்திப்பை மூட விரும்புகிறீர்களா?
சரி, நாங்கள் அதைச் செய்வோம். எங்கள் கூட்டம் மூடப்படும்.
நன்றி.